வணக்கம்.
ஓ, என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு பிரதாஸ் கிருஷ்ணலீலா.
கிருஷ்ணலீலா. உங்களோட சொந்த ஊர் அங்கே?
சொந்த இடம் வடமராட்சி நெல்லியடி.
நெல்லியடி. சரி, சரி. இப்போ நீங்கள் எனக்கு சொன்னது அண்ணா, நீங்கள் வந்து முன்னாள் போராளியா என்ன?
ஓ,
எத்தனை வருஷம் இருந்த நீங்கள் இதில்?
2 வருஷம்.
2 வருஷம். 2 வருஷம். மற்ற கையில எல்லாம் காயம் என்று சொன்னார் என்ன?
அவ 2008 5ஆம் மாதம் காயப்பட்ட மைன்ஸ் ஓடிச்சது தண்ணி.
இந்த அக்கா அந்த கையை இருக்கா காட்டுங்க, பார்க்கட்டும். என்னப்பா தெரியும் இந்த மைன்ஸ் உடைச்சு நீங்கள் தான் சொல்லணுமா?
கால்லையும்.
பாலம் எல்லாம் நீச்சுறாங்க போல இருக்கும்.
அது இந்த தண்ணி
அப்படிங்க இதுலேயும் காயம் இருக்கு அக்கா இங்கே. சரி, இப்போ வந்து நீங்கள் உங்களோட நிலப்பாட்டை சொன்னா யாரும் பார்த்துட்டு அண்ணாக்கள் யாரும் உதவி செய்யணும். என்னென்னு சொல்கிறது, வெளிநாட்டில் இருக்கிறார்கள் தான் யாரும் உதவி செய்யணும். இங்கே இருக்கிறார்கள் பெரும்பாலும் 100க்கு 90% செய்ய மாட்டேன். சரிதானே? அண்ணா ஃபோனை கொஞ்சம் சைலண்டில் வைங்க, கொஞ்சம்
ஓ கரண்டில் ஓ
சைலண்டில் வச்சு விடுங்க. அது இவர் என்ன வேலை?
இவர் கூலி வேலை.
கூலி வேலை. வேறு என்ன கதைக்கிற? மற்ற உங்களோட வீடுகள் என்ன மாதிரி பிரச்சனை இல்லையா? மழைக்கு சிக்கல் இல்லையே?
மழைக்கு ஊறிட்டுது வீடு, உண்டு தர வீடு ஊறிட்டுது. மற்ற மூட்டோடு சும்மா போட்டபடியே கிடக்கு. பூசையில் தண்ணியெல்லாம் ஓடினு.
மற்ற குசினி
மற்ற குசினியும் தண்ணி நின்றது. இப்போ பிராந்தெல்லாம் சமைக்கிறோம்.
அடுப்பே காணல, அதான் கேட்டேன் நான் குசினி.
அதை பிடுங்கி பிராந்தில வச்சு தான் வரும்.
உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க. வேற பார்த்துட்டு அன்னையாக்கள் விரும்பினாக்கள் யாருண்டாலும் உதவி செய்யணும். உங்களுக்கு என்ன வேணுமான்னு என்ன உங்களுக்கு என்ன இப்போ அத்தியாவசியமாக தேவைப்படுது? மற்ற உங்களுக்கு இந்த கையேலாதானே இந்த கேன் பம்பில் தான் தண்ணி அடிக்கணும்.
ஓ, கேம்பும் அடிக்க இயலாது, கரண்டும் இல்லை.
ஓ, யாராவது விரும்பினா இந்த அக்காவுக்கு ஒரு மோட்டரும் தொட்டியும் செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா டேங்கண்டாலும் பிரச்சனை இல்லை. நான் சும்மா ஒரு கதைக்கு ஒரு டேங்கோ சின்ன டேங்க் இல்லாட்டில் ஒரு தொட்டி மோட்டர் யாராவது கொடுத்தீங்கன்னா என்ன சொல்கிறேன், உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
ஓ,
அந்த கையை காட்டுங்க, கையை அப்படியே பாருங்க. அதால தான் நான் வாரம் கேம்பமில் தண்ணி அடித்து கையால் கழுவி கொண்டு நிற்கிறேன். அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறது, மனசு கஷ்டமாக போச்சு. இப்போ யாரெண்டாலும் உங்களுக்கு விரும்பின ஆக்கள் உதவி செய்யலாம். மற்ற குசினி எல்லாம் என்ன சொல்கிறது, ஒரே மண், கீழே மண் தான், இதுக்கு மூறி போய் தான் கிடக்குது.
என்ன சொல்றது, இந்த அண்ணாக்கும் கொஞ்சம் கண் பார்வை கொஞ்சம் கூட தானே?
எனக்கும் ஒரு கண் ஃபுல்லா தெரியாது, மற்ற கண்ணு கொஞ்சம் தான் பார்வை.
அக்காவுக்கும் ஒரு கண் இல்லையா?
மற்ற கண் கண் இருக்கு தெரியாது, மற்றதுலேயும் குறைவு.
இல்லை இல்லையோக்கா? இல்லை தெரியாதா? தெரியாது.
பிரஷர் கண் கிளினிக்கு யாழ்ப்பாணம் போகணும்.
சரி, உங்களுக்கு அந்த வேறு என்ன ஒரு தரம் வேறு யாருக்கும் வந்து உதவி செய்ய இல்லையா? அந்த மழை டைம் அப்படி இப்படி வந்து இல்லையா? என்ன வந்து எட்டி கூட பார்க்க இல்லையா?
இந்த மழை டைம் வரையும் வரையில இல்லை. கிச்சன் இருக்கா கட்டி தரணும். மற்றது கேம்பம்ல தான் அடிக்கிறேன், கஷ்டம். கரண்டும் இல்லை.
கரண்டும் இல்லையா என்ன?
ஓ, மோட்டரும் எடுத்து கரண்ட் வசதிக்கு கொஞ்சம் உதவி செய்தாலும் கேம்பம்ல என்னால் அடிக்க முடியாது. கரண்டும் முழுகுது, அது வெப்பெல்லாம் உடைஞ்சிட்டுது.
கரைச்சல் நாங்களே வந்து என்ன சொல்றது, ஏழுமான வேலை இல்லை.
பழுதாவி எத்தனை நேரம் பக்கத்து வீட்டு தான் தண்ணி அள்ளுறது, பிறகு பிறகு கத்துறது, பிறகு பூட்டுறது, இதுதான் வேலை. அது தற்போதைக்கு தான் பூட்டி தந்தே ஒரு நிறுவனக்காரர்.
இந்த சிக்கல்லாம் என்ன உங்களுக்கு தொட்டியும் மோட்டரும் இல்லாட்டி ஒரு தண்ணி டேங்கு மற்ற அக்காவுக்கு யாரும் ஏழுமண்டால் குசினி ஏதாவது திருத்தி கொடுக்கல திருத்தி கொடுங்க.
ஓ, நீ எதிர் வேலுமடா.
அதுவும் மண் தான், அதெல்லாம் சும்மா அந்த சின்ன சின்ன புறவட்டு தலைகளால் அடிச்சிருக்கு.
நான் பலகை போட்டு தான் அதுக்கு நின்றது மழைக்கு நின்றேன்.
அதுதான் அதுதான். ம் ம் ம். அப்போ நீங்கள் 2 வருஷம் இயக்கத்தில் இருந்திருக்கிறீங்க.
ஓ, ஒரு வருஷம் ஒரு மாதம் காயப்படம்னு இருந்தேன் நான். ஒரு வருஷம் 6-7 மாதம் சண்டை களத்தில் நின்றேன் நான்.
ஆ ஆ
ஒரு வருஷம் நவம்பர் களத்தில் இருந்தேன் நான்.
என்னத்தில்?
நவம்பர் களம் கந்தரியான்னு சொல்லி அங்கே கொண்ட விட்டு
ஆ ஆ சரி சரி சரி. மற்ற எந்த இதில் இருந்த நீங்கள் அந்த படையணியா?
பொன்னம்மா கண்வடி பிரிவு,
அது எங்கே இருக்குது?
அது வன்னியில தான்.
வன்னியா? வன்னி வன்னி அந்த கிளிநொச்சி முல்லத்தீவு அப்படி.
உடையாட்டுக்கு இருந்தேன் நான். பிறகு மணலாறு கொக்கு தெருவெல்லாம் காயப்பட்டேன்.
உடையாறு. எனக்கு அங்கே இப்படியான இடமே தெரியாது. மற்ற வேறு என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்சாக்களும் இப்படி கஷ்டத்தில் இருப்பினம் என்ன
அங்கால வன்னியில இருக்கு.
என்ன?
ஓ,
சரி, அதான் சில பேர் நம்ப மாட்டேன் தானே. என்ன வேறு என்ன என்ன?
எனக்கு கூடுதலாக எனக்கு போராளி இந்த வன்னி சங்கத்தில் இருக்கு ஐபிசியில் காய்ச்சேன் நான். அந்த இதுல பார்த்தேன் போராளி என்று தெரியுமில்லை. மற்றது அங்கே ஒரு
நீங்கள் சாப்பிடுங்க, ஓடைய சாப்பிட்ற இல்லையே என்ன?
இந்த உதவியும் இல்லை தானே. கொஞ்சம்
அதான் சிக்கல் தான். சரி பாப்பம், உறவுகள் யாராவது பார்த்துட்டு இந்த அக்காவை எனக்கு என்ன கதைக்கிறேன்னு என்ன அந்த கையை மூடையில் எனக்கு என்ன கதைக்கிறேன்றே தெரியல. நீங்கள் பார்த்துட்டு யாரும் உதவி செய்யுங்க, உங்களோட உதவி தேவை இந்த அக்காவுக்கு. சரிதானே? ஓ கரைச்சல் தானே. என்ன சொல்லுங்க சொல்லுங்க, இதுதான் நிலைமை. தொட்டி இல்லை.
எனக்கு இந்த கேம அடிக்க கஷ்டமா இருக்கு.
ஓ ம்
கரண்ட் இல்லை, மோட்டர் எடுத்து வந்து கரண்ட் உதவி செய்து
அக்காட்ட வாளி கூட இல்லை, இங்கே உடஞ்சி போய் தான் கிடக்குது. பாருங்க, யாராவது பார்த்து உங்களால் என்ன ஏதுன்னு செய்து விடுங்க. சரிதானே? இது நிலமும் இல்லை, மண்ணாக தான் இருக்கு. சரியா? அனுப்பாக்க அதுதான் அதான் காலம் அழிஞ்சிட்டு.
ஏன்னா காலம் அப்படியே ஓடுது இந்த மண்ணை பட்டு பட்டு. இதே.